Hi hello welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நான் போகிற சொல்றது பார்த்தீங்கன்னா மேல்நிலை இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ கணிதவியல் இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஐந்து இரு பரிமாண பகுமுடியல் பார்ட் டூ. இந்த சாப்டர் தான் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கூம்பு வடிவின் துணையலகு வடிவம். இந்த டாபிக் தான் இந்த இன்னைக்கு பார்க்க போகிறோம். துணையலகு சமன்பாடுகள் பேராமெட்ரிக் ஈக்குவேஷன்ஸ். ப்ரீவியஸ் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா வட்டத்தோட துணையலகு வடிவம் என்னன்னு சொல்லிட்டு அது ஒன் ஒன்று எப்படி போ கண்டுபிடிச்சோம்னு சொல்லி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக புரியும். இந்த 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 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பரவளையம் y square equal four எக்ஸின் துணையலகு வடிவம், parametric form of the parabola y square equal four x. பரவளையங்கிற topic நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதில் வந்து ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் ஃபோர் எக்ஸ்னு ஒரு வந்து ஒரு பரவளையத்தோட சமன்பாடு எடுத்துட்டு அதோட பேராமெட்ரிக் ஃபார்ம் தான் இந்த வீடியோ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். P x one comma y one பரவளையத்தின் மீதுள்ள புள்ளி என்க. ஸோ இது நம்ம எடுத்திருக்க equation y square equal four x. So இந்த பாயிண்ட் வந்து மேலே இருக்குன்னு சொல்லுது. அதாவது ஒரு பரவளையத்தில் வந்து பிங்கிற பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது, அது பி பி நம்ம எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. So x one comma y one. So அப்போ அந்த வேல்யூக்கு வந்து இந்த ஈக்குவேஷன் சப்போர்ட் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், ஒய்க்கு பதிலாக y one square equal to four a into எக்ஸ்க்கு பதிலாக x one. So four a x one. So சிம்பிளிகேஷனுக்காக, அதாவது துணை வடிவத்தை கொண்டு வரக்காக ஸ்பிளிட் பண்ணுறோம். அதாவது ஒய் ஒன் ஸ்கொயரோ எப்படி எழுதலாம், y one into y one எழுதலாமா, equal to four a into six one two a, அதாவது ஃபர்ஸ்ட் டூ ஏ இன்னும் பேலன்ஸ் டூ இருக்கும் டூ எக்ஸ் ஒன் அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி எழுதிக்கலாம். ஸோ இந்த ஒய் ஒன் இங்கேயே வச்சுட்டு இந்த டூ டூ ஏவை கீழே கொண்டு வரோம். அப்போ என்ன ஆகும், y one divide by two a. இந்த ஒய் ஒன் இங்கே கீழே கொண்டு வரோம். அப்போ என்ன ஆகும், two x one divide by y one equal to t. அதாவது டீயோட லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா minus infinity to less than t less than infinity plus infinity என்க. அதாவது நம்மளா இந்த டீங்கிற எடுத்துக்கோம், அதாவது துணையலகு வடிவத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக. ப்ரீவியஸ் வீடியோல துணையலகு வடிவங்கிற டாபிக்னா என்னென்னு சொல்லி எக்ஸ்பிளேஷன் பார்த்துருப்போம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும் எதுக்கு இந்த டீங்கிற வேர்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு. இந்த டீங்கிற வேல்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதோட துணையலகு வடிவத்தை எப்படி அமையுதுன்னு சொல்லி கண்டுபிடிக்க போகுது.
So y one equal to two at. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ எங்கே மல்டிபிள் ஆகும்போது y one equal to two at equal to, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா two x one equal to இந்த ஒய் ஒன் இதில் மல்டிபிள் பண்ணும் y one t. So y one நமக்கு தெரியும். இப்போ எக்ஸ் ஒன் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஒய் ஒன் வேல்யூ கொண்டு போயிட்டு இங்கே போடுறோம், போடு சப்ஸ்டிட் பண்ணுறோம். அப்போ என்ன two x one equal to இங்கே என்ன இருக்குது டூ ஏடி. ஸோ அதனால two at into t. So இந்த டூ இந்த டூ கேன்சல் ஆயிரும். அப்போ x one equal to at square. So at square. So y one x ஒன்னு ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு அந்த துணை வடிவத்தில் x one y one value தான் வேணும். ஸோ இப்போ x one equal to at square, y one equal to two at. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீங்கிற வேரியபிள் வச்ச துணையலகு வடிவம் மாறி, அந்த மாதிரி வச்ச துணையலகு வடிவம். எனவே y square equal to four எக்ஸின் துணையலகு வடிவம். ஸோ இந்த ஈக்குவேஷனோட துணையலகு வடிவம் வந்து பார்த்தீங்கன்னா x equal to at square, y equal to two at. So இதில் டியோட லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா minus infinity to less than or to t less than infinity. So இந்த மைனஸ் இன்ஃபினிட்டிக்கும் ப்ளஸ் இன்ஃபினிட்டிக்கும் உள்ளதாக இருக்கும். மறுதலையாக x equal to at square மற்றும் ஒய் ஈக்குவல் டு ஏடி அதே minus infinity less than t less than infinity எனில் இவற்றிலிருந்து டியை நீக்க. ஸோ இப்போ மறுதலை நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்க்கும்போது வட்டத்துக்கு எப்படி மறுதலை பார்த்தோம், அது மாதிரி x equal to at square y equal to ஏடின்னு போட்டிங்கன்னா இதுலேருந்து டூ ஏடி. இப்போ இதில் எப்படி ரிமூவ் பண்ணீங்களோ அந்த டீயை ரிமூவ் பண்ணீங்கன்னா நமக்கு y square equal four x. அதே இந்த ஸ்டெப் அப்படியே ரிவர்ஸில் வந்து இந்த ஈக்குவேஷன் நமக்கு கிடைச்சிடும். Y square equal four x வந்து கிடைச்சிரும் என்ற சமன்பாடு கிடைக்கும். அதே இதோட மறுதலை. சுருக்கமாக வட்டம், பரவளையம், நீள்வட்டம், அதிபரவளையம் அவற்றின் துணையலகு சமன்பாடுகள் பின்வரும் அட்டவணையில் தரப்பட்டுள்ளன. அதாவது பார்த்தீங்கன்னா கூம்பு வளைவின் துணையலகு வடிவம் தான் இந்த டாபிக்ல நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வட்டம், பரவளையம், நீள்வட்டம், அதிபரவளையம் இதெல்லாம் வந்து கூம்பு வளைவில் வர அதோட துணை டாபிக்ஸ் தான். ஸோ அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதோட துணையலகு சமன்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு தான் இப்போ இந்த ஸ்லைடில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கூம்பு வளைவு, செகண்ட் ஒன் துணையலகு சமன்பாடுகள், தேர்ட் ஒன் துணையலகு, எது துணையலகு எடுத்திருக்காங்க. ஸோ துணையலகு வீச்சு, துணையலகு வீச்சுன்னா அந்த துணையலகு எடுத்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த லிமிட்குள்ளே இருக்கும், கூம்பு வளைவின் மீதுல ஒரு புள்ளி. ஸோ அந்த கூம்பு வளைவுக்கு மேலே இருக்க ஒரு பாயிண்ட். ஸோ நான் சொன்ன மாதிரி பிஎஸ்டி பார்த்தீங்கன்னா தெரியும், வட்டத்துக்கு வந்து துணையலகு சமன்பாடுகள் x equal to a cos theta, y equal to a sin theta. இது எப்படி வந்துச்சுன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ வட்டத்தோட x x equal to a theta, y equal to a sin theta, இதை வந்து அதோட துணை வடிவம். இதில் துணையலகு எடுத்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தீட்டா வேல்யூ. ஸோ அதனால தீட்டா தான் துணையலகு. அந்த தீட்டாவோட வீச்சு வந்து பார்த்தீங்கன்னா zero less than equal to theta less than equal to two pi. பைன்னு நமக்கு ஒன் எயிட்டின்னு தெரியும். ஸோ அப்போ ஒரு வட்டம்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோலேயும் இருக்கும், டூ பை, அதாவது இந்த லிமிட்குள்ளே இது கவர் ஆகும் தீட்டாவோட வேல்யூ. கூம்பு வளைவின் மீதுல ஒரு புள்ளி. ஸோ அது மேல இருக்க ஒரு புள்ளி எக்ஸ் ஒய் நமக்கு தெரியும். அப்போ என்ன பண்ணுவோம், a cos theta comma a sin theta. So அதாவது தீட்டா, அதாவது மேல் மேல உள்ள புள்ளினா தீட்டா இல்லாட்டி a cos theta a sin தீட்டான்னு எடுத்துக்கலாம்.
ஸோ ப்ரீவியஸ் ஸ்லைடில் கண்டுபிடிச்சது பரவளையம். So x equal to at square, y equal to two at. So இதில் நான் சொன்ன மாதிரி டீங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா துணை அலகு. ஸோ நம்ம டீங்கிற வேல்யூ தான் துணை அலகு எடுத்திருக்கோம். அதோட லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா minus infinity to plus infinity. ஏன்னா உங்களுக்கு பரவளையங்கிறது இப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் இன்ஃபினிட்டி. அதனால அது வந்து ப்ளஸ் மைனஸ் இன்ஃபினிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அதனால தான் டி இந்த வேல்யூ எடுத்திருக்காங்க. ஸோ டி அதே மாதிரி மீதுள்ள புள்ளி வந்து டி அல்லது எக்ஸோட வேல்யூ ஒய்யோட தெரியும். எக்ஸ் முன்னாடி போட்டால் ஏடி ஸ்கொயர், ஒய் முன்னாடி போட்டால் டூ ஏடி. ஸோ அதுதான் கூம்புவளை மீதுள்ள ஒரு புள்ளி. ஸோ தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நீள்வட்டம். ஸோ அதாவது வட்டமும் நீள்வட்டமும் ஒரு டாபிக் நம்ம பார்க்கும்போது பார்த்துருப்போம். ஸோ இது சர்க்கிளாக இருக்குன்னா அதில் உள்ளொரு சர்க்கிளாக இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும் பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீள்வட்டம். அதாவது நெட்டச்சு குற்றச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டா பிரியும். ஸோ நீங்கள் அந்த நீள்வட்டம் டாபிக் பார்த்தீங்கன்னா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சிமிலர் டு வட்டத்தோட துணையில தான் இதுக்கும் வரும். அதாவது x equal to a cos theta, y equal b sine theta same. அதனால தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒய்யோட வேல்யூ மட்டும் ஏன் சேஞ்ச் ஆகுதுன்னா, ஸோ ஏங்கிறது சர்க்கிள், அதாவது ஆரம், அதோட ஆரம். ஆனால் இங்கே வந்து பின்னு எதுக்கு சேஞ்ச் ஆயிருக்குன்னா அதோட குற்றச்சு ஸ்மாலாக இருக்கும். அதாவது ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ ஈக்குவலாக இருக்காது. அதனால இங்கே மட்டும் பி சைன் பின்னு எடுத்திருக்காங்க. ஸோ இதில் துணையில் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டா. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா zero less or equal to theta less or equal to two pi. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த டூ பை சேம் இதே வேல்யூ தான். அதாவது நீள்வட்டம் இதே மாதிரி த்ரீ ஃபார்ம் ஆகும், அதனால அதை எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ கூம்பின் மீதுள்ள புள்ளி தீட்டா அல்லது a cos theta b sine theta. அதாவது வட்டத்திலிருந்து வந்தோம்னா பிங்கிறது வெளியே சேஞ்ச் ஆயிருக்கும், அது குற்றச்சோட்ட நீளம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிபரவளையம். ஸோ அதிபரவளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துணையில சமன்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா x equal to a secant theta, y equal to b tan theta. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணிங்க, x equal to a secant theta, y equal to b tan தீட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ துணையில சமன்பாடுகளோட அதிபரவளையத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டா தான் துணையில வடிவமாக இருக்கும். அதே மாதிரி இதில் லிமிட் மட்டும் பார்த்தீங்கன்னா minus in minus pi to less or equal to theta less or equal to pi. அதிபரவளையங்கள் topic பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அதிபரவளையம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கும். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பை எடுக்கிறதுக்கானா இது ஒன் எயிட்டி டிகிரி. ஸோ இதை வந்து ஒரு ஒன் எயிட்டின்னு வச்சுங்களேன், அதை தாண்டாது. ஸோ இது மாதிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மாதிரி வராது, சர்க்கிள் மாதிரி. அதனால minus pi one eighty minus one eighty டிகிரிலேருந்து plus one eighty டிகிரிக்கு வரும் இருக்கு. Except theta pi plus or minus two, அதாவது பை பை டூன்னு என்னன்னா one eighty two by two ninety degree. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிபரவளையமும் பர்பண்டிகுலராக இருக்காது, அதாவது நைன்டி டிகிரியில் வராது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட், அதாவது எக்ஸப்ட்னா அதை தவிர. ஸோ அதனால theta plus or minus pi by two, இந்த லிமிட்குள்ள பை பை டூ மட்டும் வராது. ஸோ இங்கே தீட்டா அல்லது எக்ஸோட எவ்வளோ தெரியும், a secant theta b tan theta. So இப்போ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா துணையில் வடிவம், அதாவது கூம்புவளைவின் துணையில் வடி துணையில் சமன்பாடுகள் பரவளையம், நீள்வட்டம், அதிபரவளையம், வட்டம் எல்லாத்துக்கும் நமக்கு தெரியும். ஸோ இதை வந்து நீங்கள் மெமரைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபியூச்சரில் வர ப்ராப்ளம் சால்வ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும்.
சில குறிப்புரை, அதாவது துணையலகு சமன்பாடு பற்றி சில குறிப்புரை. துணையலகு வடிவம் என்பது கூம்பு வளைவின் மீதுள்ள புள்ளிகளின் தொகுப்பை குறிக்கின்றது. நான் சொன்ன மாதிரி இந்த துணையலகு வடிவங்கிறது எக்ஸ் கமா ஒய்னு அந்த பாயிண்ட் குறிக்கிறது பார்த்தீங்களா, அதனால தான் மீதுள்ள ஒரு புள்ளி குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. மேலும் துணையலகு மாறிலி மற்றும் மாறி என்ற இரண்டு பணிகளையும் செய்கிறது. அதாவது மாறிலி மாறிலினா சோப்போ தீட்டா எடுத்தோம் பார்த்தீங்களா, அதாவது பார்த்தீங்கன்னா அது சம்டைம்ஸ் கான்ஸ்டன்டாகவும் இருக்கும், இல்லாட்டி அந்த வேரியபிள் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனால மாறிலியாகவும் இருக்கும் மாறியாகவும் இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது மாறாமலும் இருக்கும் மாறி இருக்கும்னு சொல்றாங்க. ஆனால் கார்ட்டீசியன் வடிவம் வந்து கூம்புவளைவை உருவாக்கும் ஒரு புள்ளி நியமப்பாதையை குறிக்கின்றது. அதாவது கார்ட்டீசியன் வடிவம்னா கார்ட்டீசியன் டாபிக் நம்ம அப்படியே பார்த்துருப்போம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பாயிண்ட்டையும் மென்ஷன் பண்ணி அப்படியே அந்த பாயிண்ட் ஜாயின் பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்மாட்டை ஃபார்ம் ஆகும். அதுதான் கார்ட்டீசியன் வடிவம் நியமப்பாதை குறிக்கிறது. துணையலகு முறை வளைவரையின் திசை போக்கை குறிக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணையலகு முறை வந்து பார்த்தீங்கன்னா எந்த டைரக்ஷன்ல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தீட்டா வந்து இந்த ஆங்கிள் கொடுத்துட்டாங்கன்னா ஸோ இந்த டைரக்ஷனா எப்படிங்கிறது இது கரெக்டாக காட்டும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணையலகு வடிவத்தோட ஸ்பெஷாலிட்டி. செகண்ட், துணையலகு வடிவம் என்பது ஒருமைத்தன்மையுடையதாக இருக்க தேவையில்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது ஒன்றை மட்டும் டிபெண்ட் பண்ணி தீட்டா அப்படிங்கிற மாதிரி டிபெண்ட் பண்ணி தீட்டாக்குள்ள இன்னொரு வேல்யூஸ் அந்த மாதிரி சேஞ்சஸ் வரக்கும் சான்சஸ் இருக்கு. அதான் ஒன்றை மட்டும் டிபெண்ட் பண்ண இல்லைன்னு சொல்றாங்க. ஒன், துணையலகு வடிவம் என்பது மாறிலிகளின் எண்ணிக்கையில் குறைந்தது ஒன்றையாவது குறிக்கின்றது. அதாவது பார்த்தீங்கன்னா இதுல தீட்டா டி அப்படிங்கிறது ஏதாச்சும் ஒரு மாறிலி, அந்த மாதிரி டூ ஏ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மாறிலி கம்பல்சரி அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவங்க சொல்றாங்க. பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா துணையில வடிவம்னா என்ன, துணையில சமன்பாடுகள் என்னன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.